ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா 6th Term 1 சமூக அறிவியல் வினாக்களை தான் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். என் கூட சேர்ந்து நீங்களும் கமெண்ட்டில் ஆன்சர் பண்ணுங்கள். வீடியோவுக்கு தயவு செஞ்சு ஒரு லைக் ஒன்று போடுங்க. வீடியோ நல்லா இருந்தால் சூப்பர்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் பாடம், வரலாறு என்றால் என்ன? சரியான விடையை தேர்வு செய்யவும். பழங்கால மனிதன் தனது உணவை சேகரிக்க மேற்கொண்ட நடவடிக்கை. சரியான விடை வேட்டையாடுதல். கூற்றையும் காரணத்தையும் பொருத்துக. கூற்று 1. பழைய கற்கால மனிதர்கள் வேட்டையாட செல்லும் பொழுது நாய்களை உடன் அழைத்துச் சென்றனர். காரணம், குகைகளில் பழைய கற்கால மனிதன் தங்கியிருந்தபோது விலங்குகள் வருவதை நாய்கள் தமது மோப்ப சக்தியினால் அறிந்து அவனுக்கு உணர்த்தும். சரியான விடை கூற்று சரி. கூற்றுக்கான காரணமும் சரி. பண்டைய காலத்தில் வாழ்ந்த மனிதர்கள் பயன்படுத்திய பொருட்கள் அகழாய்வுகள் மூலமாக தோண்டியெடுக்கப்பட்டுள்ளன. அப்பொருட்கள் அக்கால மக்களின் வாழ்க்கை முறை பற்றி அறிந்து கொள்ள பாதுகாக்கப்படுகின்றன. இக்கூற்றுடன் தொடர்புடையது எது? சரியான விடை அருங்காட்சியகங்கள். தவறான வாக்கிய இணையை கண்டுபிடி. சரியான விடை பூனைகள் முதலில் பழக்கப்படுத்தப்பட்ட விலங்கு. தவறான வாக்கிய இணையை கண்டுபிடி. சரியான விடை பல வண்ணங்களில் ஓவியங்கள் வரையப்பட்டிருந்தன. கோடிட்ட இடங்களை நிரப்புக. பழைய கற்கால மனிதன் பெரும்பாலும் வாழ்ந்த இடங்கள் டேஷ். சரியான விடை குகைகள். வரலாற்றின் தந்தை டேஷ். சரியான விடை ஹெரோடோட்டஸ். பழைய கற்கால மனிதன் பழக்கிய முதல் விலங்கு டேஷ். சரியான விடை நாய். கல்வெட்டுக்கள் டேஷ் ஆதாரங்கள் ஆகும். சரியான விடை தொல்பொருள். அசோக சக்கரத்தில் டேஷ் ஆரங்கள் உள்ளன. சரியான விடை 24. பொருத்துக. சரியான விடை 4, 1, 2, 3. பாடம் 2. மனிதர்களின் பரிணாம வளர்ச்சி. சரியான விடையை தேர்வு செய்யவும். பரிணாமத்தின் வழிமுறை டேஷ். சரியான விடை நேரடியானது. தான்சானியா டேஷ் கண்டத்தில் உள்ளது. சரியான விடை ஆப்பிரிக்கா. கூற்றையும் காரணத்தையும் பொருத்துக. கூற்று 1. உலகின் வெவ்வேறு பகுதிகளுக்கு இடம்பெயர்ந்த மனிதர்களின் உடலமைப்பிலும் நிறத்திலும் காலப்போக்கில் மாற்றங்கள் ஏற்பட்டன. காரணம் தட்பவெப்பநிலை மாற்றமே. சரியான விடை கூற்றும் காரணமும் சரி, ஆனால் பொருத்தமான காரணம் அல்ல. சரியான வாக்கிய இணையை கண்டுபிடி. சரியான விடை ஆஸ்ட்ரலோபிதிகஸ் இரு கால்களால் நடப்பது.
கோடிட்ட இடங்களை நிரப்புக. தான்சானியாவில் காணப்பட்ட தொடக்ககால மனிதர்களின் காலடி தடங்களை டேஷ் உலகின் பார்வைக்கு கொண்டு வந்தார்கள். சரியான விடை மானிடவியலாளர்கள். பல மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னால் நம் முன்னோர்கள் டேஷ் வாழ்க்கை வாழ்ந்தனர். சரியான விடை நாடோடி. பழங்கால மனிதர்களின் முதன்மையான தொழில் டேஷ் ஆகும். சரியான விடை வேட்டையாடுதல் மற்றும் உணவு சேகரித்தல். டேஷ் கண்டுபிடிக்கப்பட்ட நிகழ்வு விவசாயத்தை எளிதாக்கியது. சரியான விடை ஏர், கலப்பை. பாறை ஓவியங்கள் நீலகிரி மாவட்டத்தில் உள்ள டேஷ் எனும் இடத்தில் காணப்படுகின்றன. சரியான விடை பொறிவாரை, கரிக்கையூர். டேஷ் கண்டுபிடிக்கப்பட்ட நிகழ்வு பானை செய்வதை எளிதாக்கியது. சரியான விடை சர்க்கரம். டேஷ் தொல்லியல் துறையுடன் தொடர்புடையது. சரியான விடை மானிடவியல். நகரங்களும் பெருநகரங்களும் டேஷ் ஆகியவற்றால் தோன்றியது. சரியான விடை வர்த்தகம் மற்றும் வணிகம். ஓரிரு வாக்கியங்களில் விடையளிக்கவும். அகழாய்வில் கிடைக்கும் பொருட்களின் காலத்தை அறிய என்ன முறை பயன்படுகிறது? சரியான விடை ரேடியோ கார்பன் முறை. தொடக்க கால மனிதர்கள் எதை அணிந்திருந்தார்கள்? சரியான விடை இலைகள், தோல், மரப்பட்டை. தொடக்க கால மனிதர்கள் எங்கு வாழ்ந்தார்கள்? சரியான விடை குகைகள். நிலத்தை உழுவதற்கு எந்த விலங்கு பயன்படுத்தப்பட்டது? சரியான விடை காளை. மனிதர்கள் எப்போது ஒரே இடத்தில் குடியேறி வாழ ஆரம்பித்தார்கள்? சரியான விடை வேளாண்மையை அறிந்த பின்னர். பாடம் 3, சிந்துவெளி நாகரிகம். சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். சிந்துவெளி மக்கள் எந்த உலோகங்களை பற்றி அறிந்திருந்தனர்? டேஷ். சரியான விடை செம்பு, வெண்கலம், வெள்ளி, தங்கம். சிந்துவெளி நாகரிகம் எக்காலத்தை சார்ந்தது? சரியான விடை உலோக காலம். ஆற்றங்கரைகள் நாகரிகங்களின் தொட்டில்கள் என அழைக்கப்பட காரணம். சரியான விடை பெரும்பாலான நாகரிகங்கள் ஆற்றங்கரையின் கரைகளில் தோன்றியதால். கூற்றையும் காரணத்தையும் பொறுத்துக. கூற்று 1. ஹரப்பா நாகரிகம் ஒரு நகர நாகரிகம் எனலாம். காரணம்: திட்டமிடப்பட்ட நகர அமைப்பு, மேம்பட்ட கழிவுநீர் அமைப்பு. சரியான விடை கூற்றும் காரணமும் சரி.
கூற்று: ஹரப்பா வெண்கல காலத்தை சார்ந்தது. காரணம்: ஹரப்பா மக்களுக்கு இரும்பின் பயன் தெரியாது. சரியான விடை: கூற்று சரியானது, ஆனால் அதற்கான காரணம் தவறானது. கூற்று: ஹரப்பா மக்களின் பொறியியல் திறன் குறிப்பிடத்தக்கது. காரணம்: கடலின் அலைகள், ஓதங்கள், நீரோட்டங்கள் கணித்து கப்பல் கட்டும் தளங்களை கட்டியிருப்பது. சரியான விடை: கூற்றும் காரணமும் சரி. கீழே கூறப்பட்டுள்ள மொகஞ்சதாரோவை பற்றி கூற்றுகளில் எவை சரியானவை? சரியான விடை: வீடுகள் செங்கற்களால் கட்டப்பட்டன. கீழ்காணும் கூற்றை ஆராய்க. நகரங்கள் தெருக்கள் வடிவமைப்பு மற்றும் செங்கல் அளவுகள் ஆகியவற்றின் சீரான தன்மை. ஒரு விரிவான மற்றும் நன்கு வடிவமைக்கப்பட்ட வடிகால் அமைப்பு. தானிய களஞ்சியம் ஹரப்பா நாகரிகங்களில் முக்கியமான பகுதியாக விளங்கியது. மேலே கூறப்பட்ட கூற்றுகளில் எது எவை சரியானவை? சரியான விடை: அனைத்தும் சரி. பொருந்தாததை வட்டமிடுக. காளைகள், ஆடுகள், எருதுகள், பன்றிகள், குதிரைகள். சரியான விடை: குதிரைகள். தவறான இணையை தேர்ந்தெடு. சரியான விடை: ஹரப்பா நாகரிகம், காவிரி ஆறு. கோடிட்ட இடங்களை நிரப்புக. டேஷ் மிக பழமையான நாகரிகம். சரியான விடை: சுமேரியா, மெசபடோமியா நாகரிகம். இந்தியாவில் தொல்லியல் ஆய்வுத்துறை டேஷ் என்ற நில அளவையர் உதவியுடன் தொடங்கப்பட்டது. சரியான விடை: அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம். டேஷ் தானியங்கள் சேகரித்து வைக்க பயன்பட்டது. சரியான விடை: தானிய களஞ்சியங்கள். மக்கள் குழுக்களாக சேர்ந்து டேஷ் உருவாக்குகிறார்கள். சரியான விடை: சமூகத்தை. பொருத்துக. சரியான விடை: 4, 3, 1, 2. மொகஞ்சதாரா இறந்தவர்கள் மேடு, வெண்கலம் உலோக கலவை, கோட்டை மேடான பகுதி, கார்னிலியான் சிவப்பு மணிகள். பாடம் 4. தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள். சரியான விடையை தேர்வு செய்யவும். 6500 ஆண்டுகளுக்கு பழமையான நாகரிகத்தின் நகரம். சரியான விடை: ஈராக். இவற்றுள் எது தமிழக நகரம்? சரியான விடை: காஞ்சிபுரம். வங்காள விரிகுடாவுடன் தொடர்பில்லாத நகரம். சரியான விடை: மதுரை.
தமிழர்களின் நீர் மேலாண்மையை விளக்குவது. சரியான விடை கல்லணை. பின்வருவனவற்றுள் எது தொன்மையான நகரமல்ல? சரியான விடை சென்னை. கீழடி அகழாய்வுடன் எது தொடர்புடைய நகரம்? சரியான விடை மதுரை. கூற்று: பூம்புகார் நகரத்திலிருந்து அண்டை நாடுகளுக்கு ஏற்றுமதியும் இறக்குமதியும் பெற்றது. காரணம், வங்காள விரிகுடா கடல் போக்குவரத்திற்கு ஏதுவாக அமைந்ததால் அண்டை நாடுகளுடன் வணிகம் சிறப்பாயிற்று. சரியான விடை கூற்று சரி. கூற்றுக்கான காரணமும் சரி. திருநாவுக்கரசர் கல்வியில் கரையில என குறிப்பிட்ட நகரம் காஞ்சிபுரம். இந்தியாவில் 7 புனித தலங்களுள் ஒன்று என யுவான் சுவாங் குறிப்பிட்டது காஞ்சிபுரம். நகரங்களுள் சிறந்தது காஞ்சிபுரம் என காளிதாசர் குறிப்பிட்டுள்ளார். சரியான விடை அனைத்தும் சரி. சரியான தொடரை கண்டறிக. சரியான விடை கொற்கை அருகில் உள்ள உவரியில் இருந்து முத்து ஏற்றுமதி செய்யப்பட்டது. தவறான தொடரை கண்டறிக. சரியான விடை கோவலனும் கண்ணகியும் காஞ்சிபுரத்தில் வாழ்ந்தனர். சரியான இணையை கண்டறிக. சரியான விடை கோயில்கள் நகரம் காஞ்சிபுரம். பொருந்தாததை வட்டமிடுக. சரியான விடை கீழ்கடல் அகில். தவறான இணையை தேர்ந்தெடு. சரியான விடை ஹரப்பா நாகரிகம் காவிரி ஆறு. கோடிட்ட இடங்களை நிரப்புக. கைலாசநாதர் ஆலயத்தை கட்டியவர் டேஷ். சரியான விடை ராஜசிம்மன். கோயில் நகரம் என அழைக்கப்படுவது டேஷ். சரியான விடை காஞ்சிபுரம். மாசாத்துவான் எனும் பெயர் தரும் பொருள் டேஷ். சரியான விடை பெருவணிகர். புவியியல் முதல் பாடம் பேரண்டம் மற்றும் சூரிய குடும்பம். சரியான விடையை தேர்வு செய்யவும். புவி தன் அச்சில் சுழல்வதை இவ்வாறு அழைக்கின்றோம். சரியான விடை சுழல்தல். மகர ரேகையில் சூரிய கதிர்கள் செங்குத்தாக விழும் நாள். சரியான விடை ஜூன் 21. சூரிய குடும்பம் அடங்கியுள்ள விண்மீன் திரள் மண்டலம். சரியான விடை பால்வெளி.
காலடியை பதிந்துள்ள ஒரே விண்பொருள். சரியான விடை சந்திரன். எந்த கோள் தண்ணீரில் மிதக்க இயலும்? சரியான விடை சனி. கோடிட்ட இடங்களை நிரப்புக. பேரண்டம் உருவாக காரணமான நிகழ்வு டேஷ். சரியான விடை பெருவெடிப்பு. இரு வான்பொருள்களுக்கு இடையிலான தொலைவு அளக்க உதவும் அளவு டேஷ் ஆகும். சரியான விடை ஒளி ஆண்டு. சூரிய குடும்பத்தின் மையம் டேஷ். சரியான விடை சூரியன். கோள் என்ற வார்த்தையின் பொருள் டேஷ். சரியான விடை சுற்றி வருபவர். அதிக துணைக்கோள்களை கொண்ட கோள் டேஷ். சரியான விடை வியாழன். நிலவிற்கு அனுப்பப்பட்ட முதல் இந்திய விண்கலம். சரியான விடை சந்திராயன் 1, 2008. புவியின் சாய்வு கோணம் டேஷ். சரியான விடை 23 1/2 டிகிரி. நிலநடுக்கோடு சூரியனை நேராக சந்திக்கும் நாட்கள் டேஷ் மற்றும் டேஷ். மார்ச் 21 மற்றும் செப்டம்பர் 23. சூரியன் அண்மை நிகழ்வின் போது புவி சூரியனுக்கு டேஷ் காணப்படும். சரியான விடை மிக அருகில். புவியின் மேற்பரப்பின் மீது ஒளிப்படும் பகுதியையும் ஒளிப்படாத பகுதியையும் பிரிக்கும் டேஷ் என்று பெயர். சரியான விடை ஒளிர்வு வட்டம். பொருந்தாததை வட்டமிடுக. வெள்ளி, வியாழன், நெப்டியூன், சனி. சரியான விடை வெள்ளி. சிரியஸ், ஆன்டிரோமெடா, பால்வெளி, மெகலனிக் கிளவுட். சரியான விடை Sirius. Pluto, Eris, Ceres, Io. சரியான விடை அயோ. வால்விண்மீன், சிறுகோள், விண் வீழ்தல், குறுவளையக் கோள்கள். சரியான விடை சிறுகோள். தரை ஊர்தி, சுற்றுக்கலம், வானூர்தி, விண்கலம். சரியான விடை தரை ஊர்தி.
பொருத்துக. சரியான விடை 3, 4, 1, 5, 2. வெப்பமான கோள் வெள்ளி. வளையம் உள்ள கோள் சனி. செந்நிற கோள் செவ்வாய். உருளும் கோள் யுரேனஸ். குளிர்ந்த கோள் நெப்டியூன். விண்மீன்களின் தொகுப்பு டேஷ். சரியான விடை விண்மீன் திரள் மண்டலம். பூமிக்கு அருகில் உள்ள விண்மீன் திரள் மண்டலம் டேஷ். சரியான விடை ஆண்ட்ரோமெடா திரள் மண்டலம். பிரகாசமான கோள் டேஷ். சரியான விடை வியாழன். உயிரினங்கள் உள்ளடக்கிய கோளம் டேஷ். சரியான விடை பூமி. 366 நாட்களை உடைய ஆண்டு டேஷ். சரியான விடை லீப் ஆண்டு. சூரியனுக்கு அருகில் உள்ள கோள் டேஷ். சரியான விடை புதன். பெரியதான கோள் டேஷ். சரியான விடை வியாழன். சூரியனிடமிருந்து தொலைவில் உள்ள கோள் டேஷ். சரியான விடை நெப்டியூன். செந்நிற கோள் டேஷ். சரியான விடை செவ்வாய். பாடம் 2. நிலப்பரப்பும் பெருங்கடல்களும். சரியான விடையை தேர்வு செய்யவும். மிக சிறிய பெருங்கடல். சரியான விடை ஆர்டிக் பெருங்கடல். மாலக்கா நீர் சந்தியை இணைப்பது. சரியான விடை பசிபிக் பெருங்கடல் மற்றும் இந்திய பெருங்கடல். அதிகமான கப்பல் போக்குவரத்து நடைபெறும் பெருங்கடல். சரியான விடை அட்லாண்டிக் பெருங்கடல். உறைந்த கண்டம். சரியான விடை அண்டார்டிகா. இரண்டு நீர்ப்பகுதிகளை இணைக்கும் குறுகிய நீர்ப்பகுதி. சரியான விடை நீர்சந்தி. கோடிட்ட இடங்களை நிரப்புக. உலகின் மிகப்பெரிய கண்டம் டேஷ். சரியான விடை ஆசியா. இந்தியாவில் கனிம வளம் நிறைந்த பீடபூமி டேஷ். சரியான விடை சோட்டா நாக்பூர். பெருங்கடல்களில் மிக பெரியது டேஷ். சரியான விடை பசிபிக் பெருங்கடல். டெல்டா டேஷ் நிலத்தோற்றம். சரியான விடை மூன்றாம் நிலை. தீவு கண்டம் என அழைக்கப்படுவது டேஷ். சரியான விடை ஆஸ்திரேலியா.
பொருந்தாததை தேர்ந்தெடு. ஆப்பிரிக்கா, ஐரோப்பா, ஆஸ்திரேலியா, இலங்கை. சரியான விடை இலங்கை. அண்டார்டிகா பெருங்கடல், மத்திய தரைக்கடல், இந்திய பெருங்கடல், அட்லாண்டிக் பெருங்கடல். சரியான விடை மத்திய தரைக்கடல். பீடபூமி, பள்ளத்தாக்கு, சமவெளி, மலை. சரியான விடை பள்ளத்தாக்கு. வங்காள விரிகுடா, பேரிங் கடல், சீன கடல், தாஸ்மானியா கடல். சரியான விடை வங்காள விரிகுடா. ஆண்டிஸ், ராக்கி, எவரெஸ்ட், இமயமலை. சரியான விடை எவரெஸ்ட். பொறுத்துக. சரியான விடை 2, 1, 4, 5, 3. தென் சாண்ட்விச் அகழி, தென் பெருங்கடல், மால்வாக்கி அகழி, அட்லாண்டிக் பெருங்கடல், மரியானா அகழி, பசிபிக் பெருங்கடல், யுரேஷியன் படுகை, ஆர்டிக் பெருங்கடல், ஜாவா அகழி, இந்திய பெருங்கடல். குடிமியல் பாடம் 1. பன்முகத்தன்மையினை அறிவோம். சரியான விடையை தேர்வு செய்யவும். இந்தியாவில் டேஷ் மாநிலங்களும் டேஷ் யூனியன் பிரதேசங்களும் உள்ளன. சரியான விடை 28, 8. இந்தியா ஒரு டேஷ் என்று அழைக்கப்படுகிறது. சரியான விடை துணைக்கண்டம். மிக அதிக மழைப்பொழிவுள்ள மவுன்சின்ரம் டேஷ் மாநிலத்தில் உள்ளது. சரியான விடை மேகாலயா. கீழ்கண்டவற்றில் எந்த மதம் இந்தியாவில் நடைமுறையில் இல்லை? சரியான விடை கான்ஃபூசியஸ் மதம். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் 8வது அட்டவணையில் அங்கீகரிக்கப்பட்டுள்ள அலுவலக மொழிகளின் எண்ணிக்கை டேஷ். சரியான விடை 22. டேஷ் மாநிலத்தில் ஓணம் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. சரியான விடை கேரளா. மோகினியாட்டம் டேஷ் மாநிலத்தில் செவ்வியல் நடனமாகும். சரியான விடை கேரளா. டிஸ்கவரி ஆஃப் இந்தியா என்ற நூலினை எழுதியவர் யார்? சரியான விடை ஜவஹர்லால் நேரு. வேற்றுமையில் ஒற்றுமை என்ற சொற்றொடரை உருவாக்கியவர் யார்? சரியான விடை ஜவஹர்லால் நேரு. V.A. Smith இந்தியாவை டேஷ் என்று அழைத்தார். சரியான விடை இனங்களின் அருங்காட்சியகம். கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஒரு பகுதியின் டேஷ் நடவடிக்கைகளை அப்பகுதியின் நிலவியல் கூறுகளும் காலநிலைகளும் பெரிதும் தீர்மானிக்கின்றன. சரியான விடை பொருளாதாரம்.
மிகவும் குறைந்த மழைப்பொழிவுள்ள ஜெய்சால்மர் டேஷ் மாநிலத்தில் உள்ளது. சரியான விடை ராஜஸ்தான். தமிழ் செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு டேஷ். சரியான விடை 2004. பிஹு திருவிழா டேஷ் மாநிலத்தில் கொண்டாடப்படுகிறது. சரியான விடை அஸ்ஸாம். பொருத்துக. சரியான விடை 4, 3, 1, 2. நீக்ரோட்டோக்கள் இந்திய இனம், கடற்கரை பகுதிகள், மீன்பிடி தொழில், ஜொராஸ்ட்ரியம், மதம், வேற்றுமையில் ஒற்றுமை, இந்தியா. பாடம் 2. சமத்துவம் பெறுதல். சரியான விடையை தேர்வு செய்யவும். பின்வருவனவற்றுள் எது பாரபட்சத்திற்கான காரணம் அல்ல? சரியான விடை புவியியல். பாலின அடிப்படையில் நடத்தப்படும் பாகுபாடு குறிப்பிடுவது. சரியான விடை பாலின பாகுபாடு. பாலின அடிப்படையிலான ஒத்த கருத்து உருவாதல் பெரும்பாலும் சித்தரிக்கப்படுவது. சரியான விடை இவை அனைத்தும். திரைப்படங்கள், விளம்பரங்கள், தொலைக்காட்சி தொடர்கள். ஏபிஜே அப்துல் கலாம் அவர்கள் எழுதிய புத்தகங்கள். சரியான விடை இவை அனைத்தும். இந்தியா 2020, அக்னி சிறகுகள், எழுச்சி தீபங்கள். ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களுக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்ட ஆண்டு. சரியான விடை 1997. விஸ்வநாத ஆனந்த் முதன் முதலில் கிராண்ட் மாஸ்டரான ஆண்டு. சரியான விடை 1998. இளவழகி சிறந்து விளங்கிய விளையாட்டு. சரியான விடை கேரம். அரசியலமைப்பின் எந்த பிரிவின் கீழ் எந்த ஒரு குடிமகனுக்கும் எதிராக மதம், இனம், சாதி, பாலினம், பிறந்த இடம் ஆகிய அடிப்படையில் பாகுபாடு காட்டக்கூடாது என கூறுகிறது? சரியான விடை 15 உட்பிரிவு 1. பி.ஆர். அம்பேத்கர் அவர்களுக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்ட ஆண்டு. சரியான விடை 1990. 2011ஆம் ஆண்டின் கணக்கெடுப்பின்படி தமிழகத்தில் அதிகமான கல்வியறிவு பெற்றுள்ள மாவட்டம். சரியான விடை கன்னியாகுமரி. கோடிட்ட இடங்களை நிரப்புக. டேஷ் என்பது மற்றவர்களை பற்றி எதிர்மறையாக அல்லது தாழ்வான முறையில் கருதுவதாகும். சரியான விடை ஒத்த கருத்து.
டேஷாம் ஆண்டு ஏபிஜே அப்துல் கலாம் பிறந்தார். சரியான விடை 1931 ராமேஸ்வரத்தில். இந்தியாவில் மிக உயர்ந்த விளையாட்டு விருதான ராஜீவ்காந்தி கேல் ரத்னா விருதினை முதல் முதலில் பெற்றவர் டேஷ். சரியான விடை விஸ்வநாதன் ஆனந்த். சுதந்திர இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சர் டேஷ். சரியான விடை டாக்டர் BR Ambedkar. 2011ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி குறைந்த பாலின விகிதம் உள்ள மாவட்டம் டேஷ். சரியான விடை தருமபுரி. பொறுத்துக. சரியான விடை 5 4 2 3 1. பாரபட்சம் பிறரை பற்றி எதிர்மறையாக மதிப்பிடுதல், ஒத்த கருத்து உருவாதல், தவறான பார்வை அல்லது தவறான கருத்து. பாகுபாடு மற்றவர்களை காட்டிலும் சிலரை தாழ்வாக நடத்துவது. பிரிவு 14. சட்டத்தின் முன் அனைவரும் சமம். பிரிவு 17. தீண்டாமை ஒழிப்பு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். மேலும் இதுபோல வீடியோக்கு நமது சேனலை Subscribe பண்ணுங்கள். போட்டித் தேர்வுக்கு தயாராகும் உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.